எழுதி கட்டுறா.
இதுக்கு மேல திருந்தனா என்ன, திருந்தல்னா என்ன? நீயே திருந்தல்னால திருஞ்சிதான் ஆகணும், வேற வழி இல்லை.
சிவ சிவா
அதனால உன்னுடைய மனசை பரிசோ ஆனா இப்ப இருக்கிற மாதிரி தான் சோதிக்கவே தேவையில்ல. உன்னை சோதிச்சான்னா சோதிக்கலன்னா என்ன, எல்லாம் ஒண்ணு தானே. குழந்தைங்க லெவலுக்கு போயிடுச்சு இனிமே அதெல்லாம்
சிவ சிவா.
அதனால உன் மனசை பரிசோதிப்பதற்காக நான் ஒரு அழகியா மோகினியாக வந்தது நான் தான்.
உண்மையாகவா மாமா?
ஆமாப்பா,
எப்படி இந்த வேடம்
உனக்கு தான் அமைந்தது இந்த வேடம்.
பரவனை காண்பேனா?
நிச்சயமாக நான் எல்லாம் பரிசோதிச்சு பார்த்துட்டேன்பா. ஆனா பெருவரலை பார்த்தக்கன் பின்திரும்பி பார்க்காம என் முகம் யாதென்று தெரியாமல் நடந்து கொண்டாய். அஞ்சாசையை மறந்து பஞ்சாசரத்தோடு கையில் வரும்போது அந்த பரமசிவனையே உனக்கு நேரடியால் வந்து வரம் கொடுப்பார். நிச்சயம் நீ கவலைப்பட வேண்டாம்.
மாமா, எனக்கு ஒரு சின்ன வரம் வேணும்.
என்ன
ஆகையால் அதாவது பரமனை நான் அதாவது பாஸ்மதி கனி அதாவது வரம்பேட போ போவதா இருந்தாலும் காலையில எனக்கு நீ ஏதாவது வரம் அளிக்க வேண்டும்.
வர்றம்பா,
கண்டிப்பா வருவியா? சரி மாமா. ஆனால் ஒரு விஷயம், நான் எங்க செல்வேன், எவ்விடம் செல்வேன், நான் எப்படி தவம் புரிவேன், ஒன்றுமே புரியவில்லையே மாமா.
என்ன? ஓஹோ ஓஹோ, கோபத்துல போட்டது வேஷம்.
ஆமா,
ஆனால் வெள்ளிங்கிரி மின்பின் சென்றதில்லை.
உண்மைதான்
தவம் எப்படி செய்யுங்கிற முறை முறைகள் உனக்கு தெரியாது.
உண்மைதான் மாமா.
அதனால அர்ஜுனா, நான் ஒன்று சொல்கிறேன் கேள்.
மாமா எப்படி?
நீ போகும் வழி ஈசானி மூலை நெடுந்தூரம் சென்றால் அங்கு அடர்ந்த வட்டப்பாறை நொய்மணல் சாலை. அங்கு சென்றாயனால் அந்த வட்டப்பாறை அருகிலே ஒரு கன்னிப்புத்து. அந்த கன்னிப்புத்து அருகிலே இதுவரைக்கும் பெற்று வந்த அதாவது திருநீராக சோழா வடிவத்திற்கொன்றாய் யாரு இந்த கம்பமாகப்பட்டது.
உண்மைதான்.
அங்க நாட்டி ஏழு விளாம்பழம், அதுக்கு மேல் ஏழு எலுமிச்சம்பழம், அதற்கு மேல் ஏழு கொட்டப்பாக்கு, அதுக்கு மேல் ஏழு கடுகு, அதற்கு மேல் செப்பூச நாட்டி உன் பெருவிரலை உண்டிய அரகரா சிவசிவா என்ற வார்த்தைகள் ஆயிரம் இடைவர்கள் வந்தாலும் அந்த ஆண்டவனை தரிசனம் செய்தால் நிச்சயம் பரமேஸ்வரர் வரம் கொடுப்பான், ஒன்றும் கவலைப்பட வேண்டாம்.
சிவபெருமானே, உண்மையாகவா?
ம், ஆமா.
ஆகையால் ஒன்றை கால வேலை நின்று நான் தவம் புரிந்தால் சிவன் வரம் தருவார்களா?
ஓஹோ, ஆமா, நிச்சயமாக வரம் கொடுப்பார்.
மாமா மாயவா, ஆனால் எனக்கு வழி காட்ட வேண்டும்.
அர்ஜுனா, ஆகும். என ஆயனை துணை கொண்டு சென்றால் ஆயனால் தான் அர்ஜுனன் வரன் பெற்றாம் என்று அனைவர்களுக்கு தெரிந்துவிடும். ஆயன்தான் துணை கொண்டு வருகிறான் என்று தெரிந்தால் அந்த ஆண்டவன் வரன் கொடுக்க வரமாட்டார். நான் அருகிலே வருவது உனக்கு யானைகள் போல் குரங்குகள் போல் காட்சியளித்த உன் அருகிலே ஒரு உன் ஆரணிமான மனத்துல அதை கண்டு நீ பயப்பட வேண்டாம்.
மாமா,
வரக்கூடியவன் ஆயனே என்று புரிந்து கொள்.
அப்படியா?
ஆமா.
ஓ மரகர மகாதேவா, ஓ மரகர மகாதேவா, ஆகையால் ஒன்னாவது வனத்திலே கால் எடுத்து வைத்த உடனே சைனமாச்சே பாத்தியாப்பா.
ஆ ஆ ஆமாங்க, நீங்க முன்ன வரைக்கும் நான் பின்னாடி வரேன், அதனால தான் நான் எதுவும் சொல்லல.
எப்படி?
கடூரமான தவம் செய்யறது நீங்க, அது இதுன்னு சொன்னா உங்க மனுஷி ஒரு குழப்பம் ஒரு குழப்பமாயிருன்னு தான் நாங்க சொல்லல.
அப்படியா?
ஆமா,
ஆகையால் போக வழியிலே கருக்குருவி கட்டுது கிரண.
கட்டுது, வழி விடுது.
ஆகையால் கத்தலாம் காணக்கூடாதான், காணலாம்.
ஆமா, கத்தக்கூடாதான்.
நான்கு சைனம் ஆகியிருக்குது.
ஆமா ஆமா,
எப்படி கத்தலாம் காணக்கூடாது என்றால் என்ன?
காணக்கூடாதுங்கிறது அதாவது அதாவது கலதன்னு சொல்லுவாங்க. அத கண்ணால அது கத்தலாம், கண்ணால பார்க்கப்படாது. ஆனா காதால கேட்கலாம், கண்ணால பார்க்க கூடாது.
காணலாம், பார்க்க கூடாது.
ஆமா, அது ஆ ரைட்.
என்ன குள்ள நெறி.
கண்ணா சொல்றாங்க இப்ப கூட இவன் நரிமுகத்துல முடிச்சுக்கிறான் அன்னைக்கு, அத்தான் சிரிப்பு குணமா இருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க.
ஆனா போறது பார்க்கலாம், அதை ஊழையிடுறது நம்ம பார்க்க கூடாது, காதல கேட்க கூடாது.
அதான். ஆமா, ஓலை எடுத்து காதல கேட்க கூடாது. ஆமா, ஆ கட்டுது, கருடன் வழி விடுது.
அப்படியா கருகுருவி கட்டுது. ஆனா நான்கு சைன் ஆயிருக்குது.
ஆமா, வெற்றி அரசாளலாம்.
கட்டி வழிவிட்டால் கண்டிப்பா சிவபெருமானை பார்ப்போம்.
ஆமாங்க, புறப்படுங்க.
புறப்படலாமா? ஆஹா, வேங்க புலித்தால் மார்பில வண்டி அந்த பாட்டில் அர்ஜுன பைனா மாறி ஓ மரகர மகாதேவா.
ஓ மரகர மகாதேவா, ஓ நமச்சிவாய நமக. போடு போட அப்படியே போடு. அதே நேரத்தில் அர்ஜுனனாகப்பட்டவன் கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்று வடதிசை இவ்விதமாகத்தானே வடதிசை சென்று கொண்டு இருக்கின்ற போது இந்த ஏழாவது வருடத்தில் வாழ்ந்து வரக்கூடிய ஏலக்கன்னியால் சபைக்கு வருகிறார்.
இவ்விதமாகத்தான் என்று
அவரால் மற்ற வச்சு புரியலாம்.
Copy copy. அரகர மகாதேவா நல்லா வச்சுக்கிறோம்.
இன்னும் நாடகம் வேண்டுமானால், இதே நாடக ஆசிரியர்கள் வேண்டுமானால் சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி ஒன்றியம் கொங்குப்பட்டி போஸ்ட்டு நல்லூர் மாதேஷ் நாடக சபா அணிகளால் உங்களுக்கு குறைந்த கட்டணத்தில் நிறைந்த காட்சிகள் எங்களால் முடிந்தவரை செய்து கொடுப்போம். Village Film Factory மூலமாக எங்களை அறிமுகப்படுத்திய நண்பர்களுக்கும் நாடக கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி.